வணக்கம். எழுபத்தி ஏழாவது அம்மா பிறந்தநாள் விழா முன்னாள் முதலமைச்சர் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அரியலூர் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் முதலமைச்சர் அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அம்மாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அருகில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த விழாவில் தாமரை ராஜேந்திரன் முன்னாள் அரசு தலைமை கொறடா அவர்கள் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம், இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதேபோல் திருமானூர் ஒன்றியத்தில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவழகன் தலைமையிலும் மேற்கு ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் தலைமையிலும் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மா சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் அன்னதானம் அனைவரும் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.